பூசணிக்காய் வச்சு பூசணிக்காய் அல்வா எப்படி பண்ணுறதை பார்ப்போம். இது காசி அல்வா கூட சொல்லுவாங்க. இந்த பூசணிக்காவை இந்த மாதிரி பதையாக கட் பண்ணிவிட்டு அது மேலே இருக்கிற தடிமனான தோலையும் உள்ள இந்த விதையும் ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துகிட்டு துருவிக்கோங்க. இதுக்கு தேவையான மற்ற பொருள் சர்க்கரை, பொடி பண்ண ஏலக்காய், கொஞ்சம் நெய். அந்த கட் பண்ண பூசணியை இந்த மாதிரி ஒரு கிரேட்டரில் துருவிக்கலாம். இந்த மாதிரி துருவியாச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு மஸ்லின் துணியில் பிழியலாம், இல்லைன்னா ஸ்ட்ரெயினர் இருந்தால் அதில் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு அதில் இருக்கிற தண்ணி மொத்தமாக வடிகட்டிடலாம். நல்லா தண்ணியை பிழிஞ்சு எடுத்தாச்சு. பிழிஞ்சு எடுத்த அப்புறமா ஒரு கப்பு பூசணி துருவல் வந்திருக்கு. இதுக்கு சர்க்கரை வந்து ஒரு கப்பு போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் கம்மியாக சாப்பிடணுன்றவங்க 3/4 கப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடான அப்புறமா ஒரு 4 டீஸ்பூனு நெய் எடுத்துக்கலாம். இப்போ நெய் சூடாகிடுச்சு. இப்போ அந்த பூசணி துருவலை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கின அப்புறமா இப்போ ஒரு 3/4 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை போட்ட உடனே அது தண்ணியாக ஃபார்ம் ஆகும். அந்த சுகர் தண்ணியிலேயே பூசணியை வந்து நல்லா வேக விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இது அதுக்கப்புறமா முந்திரியை வறுத்து இதில் சேர்த்துடலாம். 20 நிமிஷம் இந்த பூசணி நல்லா வெந்துருச்சு. ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இடையிடையே இப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஏலக்காய் பொடியை தூவிடலாம். கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்துக்கோங்க, அது பேலன்ஸ் ஆகும். முந்திரியை கொஞ்சம் நெய்யில் வறுத்து அதையும் சேர்த்துடலாம். முந்திரி நல்லா வறுப்பட்டுடுச்சு. அதை பூசணி அல்வாவில் சேர்த்துருங்க. பூசணி அல்வா ரெடி ஆயிடுச்சு. காசி அல்வான்னு சொல்லுவாங்க அதை. அந்த காலத்துலனா கல்யாணத்தில் இதுதான் பெரும்பாலும் ஸ்வீட் மாதிரி பரிமாறுவாங்க. இதில் நீர் சத்து இருக்கிறதுனால உடம்புக்கும் நல்லது தான் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.